It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் Diwagar வந்து வாயை விட்டு மாட்டிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து யாரோட ஸ்டோரி வந்து பெஸ்ட்டாக இருந்தது, யாரோடது வந்து போரிங்காக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொன்னாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போய் அதை மட்டும் பேசாமல் என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தார். அதில் வந்து அவர் ஒஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணும்போது வந்து Aurora வை வந்து சூஸ் பண்ணார். Aurora வை சூஸ் பண்ணிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்களோட ஸ்டோரி வந்து பெருசாக வந்து ஒரு கஷ்டமே இல்லாத மாதிரி இருந்தது. ஒரு வீட்டில் வந்து ஒரு பொண்ணு பிறக்கக்கூடாது அப்படிங்கிறத எங்கள் வீட்டில் கூட தான் வந்து எங்கள் அம்மா யாரோ ஒருத்தர் ரிலேஷனை வந்து சொல்லி அவங்க பொண்ணே வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு மேலே தான் வந்து ரொம்ப பாசமாயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, அதெல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரியான ஒரு பிரச்சனை தான், அதெல்லாம் எனக்கு ஒரு பெருசாக தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பாயிண்ட் சொன்னார். Aurora வந்து செமையாக கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா யாருக்காக இருந்தாலும் அந்த வலியை ஃபேஸ் பண்ணவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஸோ Aurora வந்து எழுந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் நான் கதை சொன்னது போராக இருக்குன்னு சொல்லுங்கள், வேறு ஏதாவது சொல்லுங்கள், ஆனால் அது கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. அந்த வலியை அனுபவித்த எனக்கு தான் தெரியும் அது கஷ்டமாக இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து அவங்க ரியாக்ட் பண்ணி ரிப்ளை கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து தமிழ் இவர் Diwagar வந்துட்டு நான் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோவாக வந்து வரப்போகிறேன் இன்னும் டூ இயர்ஸில். இங்கே வந்து நிறைய பேருக்கு நான் காம்படிஷனாக வந்து இருக்கேன். ஸோ நான் வந்து கொஞ்ச வருஷத்தில் வந்து நான் அஞ்சு படங்கள் கிட்டே வந்து பண்ணிட்டேன். என் படங்களில், அதாவது இப்போ நான் நடித்த படங்களில் ஹீரோ வரும்போது சவுண்டு வருதோ இல்லையோ, நான் வரும்போது தேட்டரே வந்து பிச்சுட்டு போகுது, அந்த மாதிரி மக்கள் வந்து என்னை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு என்னென்னமோ வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாரு, அவரை மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவருக்கு வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. அதுதான் செம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ எத்தனை வாட்டர் எத்தனை பேர் வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.